அதெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சனால தான் ரெண்டு பிள்ளை பெற்று வச்சுருக்கேன். சரியா? அதான் தேங்காய் பாலை தான் சொல்லுதேன். ஹாய் விஜய். தேங்காய் பாலை அரைச்சி அதில் ஜீனி போட்டு நல்லா கலந்துட்டு, வெறும் போண்டா அந்த மாவு இருக்குல்ல, உளுந்த மாவு, அதை வந்து லைட்டாக மட்டும் உப்பு போடணும். உப்பு டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் போட்டால் தான் அந்த ஜீனியோட டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அதனால அப்படியே குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுக்கணும். நல்லாயிருக்கும் அருமையாக பால் பணியாரம். நான் வந்துட்டு அதில் கொஞ்சம் பசும்பால் ஊற்றுவேன், காய்ச்சி ஆற வச்ச பால். அப்புறம் அந்த என்ன கெனமோ மில்க்குன்னு வாங்களே, இந்த குலோப் ஜாம் மாதிரி ஒரு டப்பாவில் ஐயோ மறந்து போச்சு. அது கூட ஃப்ரிட்ஜில் இருக்குது, அந்த மில்க்கு போடுவேன். என்னக்கா இப்படி பேசுகிறீங்க? ஆமாம், அந்த தேவடியா மையன் வந்து எப்படி கேட்கான்னு பாரு. தேவனு, உன் தங்கச்சியை படுக்க போட்டு செய்டா. உன் தங்கச்சி, உங்கள் அக்கா, உங்கள் ஆத்தா மைனே. ஊரில் போக விட்டுட்டீங்க, என்ன பிடுங்குற வேலைக்கா வந்த? கேரமல் மில்கா மேடம்? இல்லைம்மா, அது இல்லை, ஏதோ ஒரு மில்க்கு. அதுக்கு ஒரு தொப்புல காமி. டேய் எவன்டா இவன்? ஒருத்தன் வந்தானே மொத்தமாக வரான்டா முது முதுண்டு. வீரமணி ஹாய். டே அதெல்லாம் பார்க்கணுன்னா கச்சியத்தி நதியா சேனலில் வந்து மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வா, இல்லாட்டி பிளாக்ல போட்டுருவேன் உன்னை. போய் வேறு ஐடி ஓப்பன் பண்ணிட்டு வா. அதே பாரதி குலோப் ஜாமு கண்டிஷனர் மில்கா? அந்த மில்க் தான் இப்போ தான் வந்திருக்கு. இது எப்படின்னா குலோப் ஜாம் படம் போட்டிருந்துச்சா, நான் பேரை பார்த்து வாங்காமல் படத்தை பார்த்து சரி குலோப் ஜாமு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா என்னடா ஒரே குழ குழப்பா இருக்குது அப்படின்னு வாயில் எடுத்து பார்த்தா ஒரே பால்கோவா மாதிரி. அடக்கடவுளே அப்படின்ட்டு யூடியூப்பில் போய் பார்த்தேன். ஹாய் ராஜா வாங்க. ஓகே ஹாய் அக்கா ஹாய். அப்புறம் அது வெறுமனையாகவே சாப்பிடலாம், எதுலனாலும் கலந்து சாப்பிடலாம் போட்டிருந்தாங்க. ஹாய் சிந்துமா. பாரதி இப்போ தான் உங்களை கேட்டாங்க. பாப்பாவுக்கு இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எங்க அக்காவே நலமா? தம்பி எப்படி இருக்கான்? தம்பி தொட்டில் ஆட்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். என்னன்னு தெரில. பின்னாடி வேட்டு வெடிக்காங்க. எங்கள் ஊரில் திருவிழாவுக்கு வெடிப்போம், எதுனாலும் ஃபங்க்ஷன்னாக வெடிப்போம். எங்கள் பாட்டி செத்து போச்சே, எங்கள் தாத்தா செத்து போச்சே அப்படின்ட்டு வேணால் வெடி வெடிப்போம். இங்கே எதுக்கு வெடிக்கிறாங்கன்னே தெரில. கண்ட நேரம்லாம் வெடிப்பாங்க. இப்போ தான் நானே தூங்க வச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்டேன் சிந்துமா. திருப்பி வெடியை வெடிச்சு உசுப்புறாங்க டுப் டுப் டுப்புன்னு. பார்த்து 12 வருஷம் ஆகுது. 2 நாளைக்கேவா பாரதி?
நல்லா இருக்கேன் பாரதிமா. எந்த ஊர்? எனக்கா திருநெல்வேலி. சிந்துமா, சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா சிந்துமா என் சேனலுக்கு? ஓகே வீரமணி, நீங்கள் எந்த ஊர்? இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. சூப்பர் சூப்பர் சிந்துமா. அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்களோ? சேனலுக்கு, அம்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? என்னுடைய புதிய சேனல் அம்மா சமையல். என்ன ஆச்சு அக்கா பாப்பாவுக்கு? நீலாம் ஒரு தம்பியா? என்ன ஆச்சுன்னு கேட்குற? தஞ்சாவூர் சூப்பர். என்னடா நடக்குது இங்கே? சூப்பர் சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஐயோ, இனிமேல் போகிற வீடியோஸுக்கெல்லாம் வந்துடும் சிந்தம்மா. இனிமேல் கவலையே வேண்டாம். தினந்தோறும் நீ பாரேன், நீ என்ன பண்ணுவேன்னு. தினந்தோறும் இந்த ஆயிடுச்சுல அந்த டாலர் வந்து ஒய்டி ஸ்டூடியோவில் போயிட்டு இந்த ஏர்னிங் பேஜில் தினமும் எத்தனை டாலர் ஏறி இருக்குன்னு தான் செக் பண்ணிட்டு கிடப்போம். நான் காலைல தூங்கி இருந்துச்சுன்னா இப்படி தான் பார்ப்பேன். கண்டிப்பாக பண்ணுறேன். இப்போ யூடியூப் பக்கம் வரேன். ஓகே, மெம்பர்ஷிப்லாம் வரும் பாரதி. வாட்ஸ்அப் அவ்வளோ வர.